வணக்கம். சிவசிவ என்கிலார் தீவினையாளார் சிவசிவ என்றிடத் தீவினை மாளும் சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவார் சிவசிவ என சிவகதிதானே. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Paramporul Jothidam சேனல்.
வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கிய ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின்படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சியின் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகள் அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையை தருகிறது. இதன் காரணமாக நம் சுப பலன்களை பெறுகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவகரான் என்றும் அழைக்கப்படுகிறார். சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் 13 மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 22, 2023 அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்பொழுது குரு பகவான் 2024ஆம் ஆண்டு ரிஷப ராசியிலிருந்து குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். மே 1, 2024 அன்று மாலை 2:29 மணிக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் 3, 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு அது அமைப்பிலிருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் 9, 2024 அன்று காலை 11:01 மணிக்கு அதன் வக்ர நிலையை தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4, 2025 அன்று மதியம் 13:46 வரை தொடங்கும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அந்த வீடுகளை அவை தொடர்பான பலன்களை அதிகரிக்கிறது. 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது
மிதுன ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை தருகிறார் என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 7வது மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதியாக இருப்பதன் மூலம் மற்றும் அதன் பெயர்ச்சி காலத்தில் அது உங்களது 12வது வீட்டிற்கு நுழையப் போகிறது. குரு பகவான் இந்த பெயர்ச்சி பலன் காரணமாக உங்கள் 12ஆம் வீடு முக்கியமாக பாதிக்கப்படும். இதன் விளைவாக உங்கள் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
ஏனென்றால் நீங்கள் தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்ய மாட்டீர்கள். ஆனால் இது நிச்சயம் உங்கள் மீதான நிதி சுமையை அதிகரிக்கும். குரு உங்களின் நான்காவது வீட்டை ஐந்தாம் பார்வையிலும், ஆறாவது வீட்டை ஏழாம் பார்வையிலும், எட்டாவது வீட்டை ஒன்பதாவது பார்வையிலும் பார்ப்பார். குருவின் அம்சம் இருப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி செலவுகள் செய்வீர்கள். அந்த செலவுகள் செய்த பிறகு உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தாயாரின் உடல்நலம் மேம்படும். குரு பகவானின் அருளால் மத நாட்டம் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதனால் வீட்டின் சூழ்நிலையும் பக்தி மற்றும் மத சார்பற்றதாகவே மாறும். வீட்டில் தேவைகளின் கவனம் செலுத்தி நிறைவேற்றுவீர்கள். குரு பகவான் இந்த பெயர்ச்சி உங்கள் ஆராய்ச்சி துறையில் நல்ல வெற்றியை தரும். இந்த பெயர்ச்சியின் தாக்கத்தால் தொழில் அல்லது வேலை சம்பந்தப்பட்ட வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் மனைவிக்கும் இடையான தாம்பத்திய உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். அக்டோபர் 9 முதல் குரு உங்கள் 12வது வீட்டில் வக்ர நிலையில் நுழைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த பெயர்ச்சி உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
நன்றி, வணக்கம்.